Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவானும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா. இந்த வாரத்தில் எட்டாம் தேதி அன்னைக்கே புத பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து எட்டாம் தேதி ஆரம்பிச்சு பதினாலாம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போறார். இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போறார், கும்பராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி அன்னைக்கு துவாதசி, அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள். இந்த துவாதசி அன்னைக்கு எட்டாம் தேதி அன்னைக்கு மகா பெரியவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு. பத்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா மார்கழி மூலம், அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம், மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது. அதனால ஹனுமத் ஜெயந்தி. இப்போ சனி பெயர்ச்சி எல்லாம் வேற ஆயிருக்கு. சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமாள். அதனால ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம். பதினொன்றாம் தேதி அமாவாசை தினம். பதினாலாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை. இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை. இந்த வாரம் பார்த்தேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கர்ப்பா கற் அதாவது நிர்பந்தத்தில் இருந்தீர்களே ஆனால், கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது எட்டாம் தேதி, அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு. சரி, இப்போ இந்த வாரம் எட்டு ஒன்றுலேருந்து பதினாலு ஒன்று வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசியான்னு பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு உண்டான குரு பகவான், அதாவது தனகாரகன் தனஸ்தான அதிபதி அப்படின்றவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, புதிய நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மொ புதுசாக நீங்கள் வந்து வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர சனி பகவான் இருக்கார். சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். இது ஏற்கனவே ரெண்டு மூணாவது வாரம் ஆயிடுத்து.
இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து உடல்நிலையில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் வந்து போகும். அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக உங்களுக்கு சிறு பதவியில் பதவி புகழ் அந்தஸ்தில் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியிலேயே வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது, அவரே பன்னெண்டாம் அதிபதி. பன்னெண்டாம் அதிபதி ராசியிலே இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். ஏன்னா சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசியிலே இருக்கிறது நல்லது. இந்த வாரம் அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். ஒன்பதாம் அதிபதி ராசியிலேயே இருந்து சுக்கிரனோட சம்பந்தம் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கும். தந்தையின் மூலியமாக பொருள் உறவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். நாலு கிரகங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது வந்து ஒன்பதாம் தேதி சாயந்தரத்துலேருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் நாலு கிரகங்கள் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். மூணாம் இடத்துல வந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணியிலிருந்து பதினாலாம் தேதி காலை ஒரு ரெண்டு ஐம்பத்தஞ்சு மூணு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதை தவிர வந்து வெளியூர் வெளிமாநிலம் போகிறதுக்குன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். படிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்க மாணவர்களுக்கு குடும்பத்தை விட்டு வெளியூர் நாடு போக வேணும்னு பார்த்துட்டு இருக்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினாலாம் தேதி காலை ஒரு அஞ்சரை மணியிலிருந்து அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படும். ஏன்னா அவளுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுவும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள், சமையல் கலை வல்லுநர்கள், இரும்பு மற்றும் அதை உபகரணங்கள் செய்யக்கூடியவர்கள், அதை தவிர மண் சம்பந்தப்பட்டவர்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவா, அதை தவிர மருத்துவம் மருந்து சார்ந்த தொழில் பண்ணுறவா, யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் வந்து சற்று சறுக்கல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை வரு வருவதற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா காலபைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. காலபைரவர் வந்து அஷ்டமி, அதாவது ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் சேவிக்கணும். இந்த வாரம் வந்து அஷ்டமி இல்லை, இருந்தாலும் போய் காலபைரவர் போய் சனிக்கிழமை அன்றைக்கி போய் சேவிச்சுட்டு வாங்க. சனிக்கிழமை அன்றைக்கி ராகு காலத்தில் போய் சேவிக்கிறது பெரிய விசேஷம். அதே மாதிரி வந்து வியாழக்கிழமை போய் சேவிக்கிறதும் பெரிய விசேஷம். ஏன்னா சனி பகவானுக்கு குருநாதர்னு சொல்லக்கூடியவர் காலபைரவர். அதனால் சனி பகவானுக்கு குருநாதரான காலபைரவரை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மலரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.